பிஃபோர் மேரேஜ் ஆக்சுவலி இவங்க என் லைஃப்ல இல்லை.
ம்.
அப்போ அந்த டைம் வந்துட்டு என்னோட கோ ஆர்டிஸ்டாக இருந்தவங்கெல்லாம் நிறைய பேர் சொன்னாங்க, பொண்ணு பார்க்குறேன்னு சொல்கிற நீ வீட்டில், ஸோ மேக்ஸிமம் வந்து இண்டஸ்ட்ரியில் இல்லாத பொண்ணையாக பார்த்துக்கோ அப்படின்னு.
ம். ம்.
ஸோ இது ஒன்று சொன்னாங்க என்கிட்ட.
ம். ஓ!
ஸோ நான் வந்துட்டு அப்போ எங்கள் வீட்டில் வந்து ஆக்சுவலி வந்துட்டு பக்கா அரேஞ்ச் மேரேஜ்க்காக இந்த மேட்ரிமோனியில் கொடுக்கறது, தெரிஞ்சவங்க மூலியமாக வர்றது, பொண்ணை போய் பார்க்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் நடந்துட்டு இருந்தது.
ம். ம், ம். ம்.
அதான் ஆப்வியஸ்லி அவசரமாக டெஸ்டின்னு ஒன்று இருக்குல்ல, இதான் நடக்கணும்னு இருக்கு, நடந்துச்சு.
ம். ஓகே.
ஸோ அதனால அது ஒன்று இருந்தது.
ம்.
அது ஏன் அப்படி சொன்னாங்கன்னு எனக்கும் தெரியல. மேபி அவங்களுக்கு சில பேருக்கு வந்துட்டு தப்பாக நடந்திருக்கலாம் லைஃப்ல.
ம்.
ஸோ அதே மாதிரி எல்லாருக்கும் நடக்கணும்னு அவசியம் கிடையாது.
ம். ம், ம், ம்.
நம்ம கையில தானே இருக்கு நம்ம லைஃப் எப்படி எடுத்துட்டு போறதுன்னு.
True, true.
So அதனால வந்துட்டு அது நான் பெருசா இது பண்ணிக்கல.
யா, அந்த பாயிண்ட் வந்து பொதுவாவே வந்து இருக்கு. ஒரு சினிமா இண்டஸ்ட்ரியில இருந்தாவே வேண்டாங்க, எதுக்குங்க?
ஆமா, பொண்ணு வேணாம் அப்படின்வாங்க.
ஆ.
பையனுக்கும் இருக்காது ஆக்சுவலி.
ம், ம், ம்.
மீடியா பையனா இல்லை வேணாம்.
சி, ஃபைனலி ரெண்டு பேருக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தா அது என்ன ஜாப் வேணாலும் நம்ம பண்ணலாம்ல.
True, true.
It's like உன்னை பத்தி எனக்கு தெரியும், என்னை பத்தி உனக்கு தெரியும்.
Exactly.
It's all about trust தான்.
ம்.